அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். சனி வக்ர பயிற்சி பலன்கள். சனி பகவான் வரும் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சரியாக காலை ஒன்பது முப்பத்தாறு மணிக்கு வக்ரமாகிறார். அவர் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்கரகதியிலேயே செயல்படுவார். மீண்டும் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை இவர் வக்கர நிவர்த்தி ஆகி நேர்கதியில் செயல்படுவார். வக்கரகதி என்பது பின்னோக்கி செல்வது போல் இருக்கும். ஆனால் இது சனி பகவான் அந்த நேரத்தில் மெதுவாக செயல்படுவார் என்பதுதான் உண்மை. சனி பகவான் வக்கரம் பெறும்போது நன்மையே செய்வார். ஆகவே இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த தடைகள் அகலும், விரயங்கள் குறையும், கணவன் மனைவி உறவு பலப்படும். ஆகவே இந்த மேசராசிக்காரர்கள் வாரந்தோறும் சனிக்கிழமை சனி பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்குவது நல்லது. அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடைய சனி பகவான் பதினொன்னில் தர்மகர்மாதி தர்ம கர்மாதிபதி யோகத்தில் அமர்ந்துள்ளார். அவர் வக்கரம் பெறுவதென்பது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் சோதனை காலமாகவே இருக்கலாம் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள். ஆகவே இவர்கள் செய்யும் தொழிலில் மிக கவனமுடன் செயல்பட வேண்டும். இவர்கள் வாரம் ஒரு முறை மாலையில் சனிக்கிழமை அன்று நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்க நல்லது நடக்கும். அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் நல்ல தொழில் வளர்ச்சி ஏற்படும், நல்ல காரியங்கள் நடக்கும் வாய்ப்பு உண்டு. இவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் வக்ரம் பெறுவதால் தந்தை வழி உறவுகள் மேம்படும், செய்தொழில் சிறக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டில் சனி, அதாவது அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் சனி பகவான் வக்ரம் பெறுவது என்பது நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் நேரம் இது.
மனைவி மற்றும் கூட்டாளிகளின் மூலம் நல்ல ஒரு நிலை ஏற்படும் வாய்ப்புண்டு. தொழிலில் லாபம் வரும் நேரம் இது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறில் சனி வக்ரம் என்பது உடல்நிலையில் இருந்த நோய்கள் குணமாகும் நேரம். மேலும் வேலையில் மேலதிகாரிகள் அதிகாரிகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கி நல்ல நிலை ஏற்படும். அடுத்து விருச்சிக ராசி தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் ஒரு சிறப்பான நேரமாகும். அர்த்தாஷ்டம சனி என்ற நிலையிலிருந்து இவர் வக்ரமாவதால் அது சுகஸ்தானம் என்பதால் ராசிக்கு நாலாம் இடமாக இருப்பதால் இவர்களுக்கும் நல்லதே நடக்கும். இப்போது ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் தீர்ந்துவிடும் நிலை உண்டு. தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இவர்களும் சனி சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் மீது பாசம் அதிகரிக்கும். பிள்ளைகளும் இவர்களுக்கு மதிப்பளிப்பார்கள் அஞ்சில் சனி வக்ரம் என்பதால். இதேபோல் மகர ராசிக்கு மூணாம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெறுவதால் சகோதர உறவு சிறக்கும். மாமனார் வகை சொந்த பந்தங்களுடன் உறவு மேம்படும். கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடமான மீனத்தில் வக்ரம் பெறும் பொழுது இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்குள் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதேபோல் வருமானமும் நல்ல நிலையில் இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் வக்ரம் பெறுவதால் இவர்கள் மந்த நிலை மாறி சுறுசுறுப்புடன் செயல்படுவார்கள். மனக்கலக்கங்கள் தீரும் நேரம் இது. ஆகவே இவர்களும் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை மாலையில் ஆறு மணிக்கு மேல் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட நல்லது நடக்கும். சனி பகவான் என்பவர் நீதிமான். ஆகவே அவரை வழிபட்டால் எப்போதும் நல்லதே நடக்கும் என்பது உறுதியாக கூற முடியும். வக்ரம் என்பது யாருக்கெல்லாம் சனி பகவான் பாவியாக செயல்படுகிறாரோ அவர்களுக்கெல்லாம் இந்த வக்ரம் என்பது நல்ல நேரமாக இருக்கும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு சைபர் சைபர். நன்றி, வணக்கம்.